தலைவர் Rajinikanth அவர்களுடைய சமீபத்திய சில புகைப்படங்கள் சோசியல் மீடியாக்களில் வெளியாகி செம வைரல் ஆகிட்டுருக்கு. அதாவது தலைவர் Rajinikanth அவர்கள் மொபைலில் வந்து ஏதோ ஒரு படத்தோட ட்ரெய்லரோ அல்லது டீசரோ இருக்கும்னு நினைக்கிறேன். அதை வந்து ரொம்பவே சின்சியராக பார்த்துட்ருக்காங்க. தலைவர் எப்போவுமே சிரித்த முகத்தோட சாந்தமாக இருந்து எல்லாரும் பார்த்துருப்பாங்க. பட் இப்போது வந்து இந்த ஃபேஸை பார்த்தாலே சும்மா செம்ம டெரராக இருக்கார் தலைவர். அந்த படத்தோட ட்ரெய்லரோ டீசரோ அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தான் ரொம்ப சீரியஸாக தலைவர் வந்து பார்த்துட்ருக்காங்க. கூலி திரைப்படம் வசூலில் வாரி குவிச்சிட்ருக்கு. அதாவது உலகளவில் ஆறுநூறு கோடிக்கும் அதிகமாக கூலி திரைப்படம் வந்து வசூல் பண்ணியிருக்கு. இதை வந்து விக்கிபீடியாவிலேயே அப்டேட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான தகவல், தமிழ்நாட்டில் மட்டுமே இருநூறு கோடியை தாண்டி கூலி திரைப்படம் வந்து வசூல் பண்ணியிருக்கு. கூலி திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் மிக பெரும் சாதனைகள் படைச்சிட்ருக்கு. பட் தலைவர் வந்து அவர் பாட்டுக்கு சைலண்ட்டாக அவர் வேலையை பார்த்துட்ருக்காங்க. ஸோ இதுதான் தலைவர். என்றைக்குமே ஒரு வெற்றியை வந்து தலைக்கு ஏற்றிக்காமல் இருக்கிறது மிகப்பெரிய குணம். இது தலைவர் Rajinikanth அவர்கள்ட்ட இருக்கிற ஒரு மிகப்பெரிய குணம்தான்.